அனைத்து தமிழ் உறவினருக்கும் எனது இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தூய தமிழ் கற்போம் என்ற அடிப்படையில் இன்று நாம் பயன்படுத்துகின்ற சில சொற்களுடைய பிழைகளை திருத்தி பயன்படுத்துவோம் என்ற அடிப்படையின் கீழ் பார்க்க இருக்கின்றோம். ஆகியோர், ஆகியன இந்த இரண்டு சொற்களையும் எங்கே பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் தெரிந்திருக்க வேண்டும். ஆகியோர், ஆகியன, அதாவது முழுமையை குறிப்பிட்டு விட்டு அதன் பின்னர் ஏதும் இல்லை என்றால், அதாவது ஏதாவது வரவில்லை என்றால் நாங்கள் ஆகியோர், ஆகியன என்பவற்றை பயன்படுத்த வேண்டும். சான்றாக பார்ப்போம். எங்கள் வீட்டில் குமணன், ரமணன் ஆகியோர் உள்ளனர். ஆகவே எங்களுடைய வீட்டிலே குமணன், ரமணன் ஆகியோர்தான் உள்ளனர், அங்கே வேறு யாரும் இல்லை என்பதை இந்த வசனம் வெளிப்படுத்துகின்றது. ஆகவே முழுமையும் குறிப்பிட்டு அங்கே எந்த விதமான எச்சமோ அல்லது எந்த விதமான நபரோ இல்லை என்பதை குறிப்பிடுவதற்கு நாங்கள் ஆகியோர் என்பதை உயர்திணைக்கு பயன்படுத்துவோம். அவ்வாறே ஆகியன என்பதையும் நாங்கள் அகிர்திணைக்கு பயன்படுத்தலாம். உதாரணத்திற்கு, அதாவது சான்றாக தமிழ் மொழியிலே நாங்கள் பார்த்துக்கொள்வோம். உதாரணம் என்பதை தவிர்த்து, வடமொழியை தவிர்த்து சான்றாக மா, பலா, வாழை ஆகியன முக்கணிகளாகும். ஆகவே அங்கே முக்கணிகளுக்குள்ளே வேறு விடயம் அல்லது வேறு பொருளோ அல்லது வேறு பழமோ இல்லை என்பதை முழுமையாக வெளிப்படுத்தி நிற்கின்றன. இந்த இரண்டு சொற்களையும் ஆகியோர், ஆகியன என்றது நாங்கள் இப்பொழுது தெரிந்திருக்கும். எந்த ஒரு முழுமையும் பயன்படுத்தி அந்த முழுமையின் மீது இல்லாவிடின் அந்த சொற்களை நாங்கள் பயன்படுத்துவோம். அவ்வாறு தான் இந்த என்பன, என்போர் போன்ற சொற்களும். அந்த போன்ற என்ற சொற்கள் என்று சொன்னால் இதை மாதிரி இன்னும் ஒன்று இருக்கின்றது, அதை நாங்கள் பிறகு பார்ப்போம். இந்த போன்ற என்ற முதலிய சொற்கள் என்று நாங்கள் நோக்கி இன்னும் எச்சமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். முதலிய சொற்கள் என்று சொன்னால் நாங்கள் ஆகியோர், ஆகியன என்ற சொற்களையும் நாங்கள் பார்த்து கொள்ளலாம். ஆகவே என்பன, என்பவர் என்பவர்கள் என்றது நாங்கள் ஹல் என்ற விகுதியையும் சேர்த்து இன்று பயன்படுத்துகின்றோம். அது அவ்வாறு நிற்க, முதலியோர், முதலிய. அப்போ முதலியோர், முதலிய என்றால் தற்கால எழுத்தாளர்களில் முருகன் பெருமாள், வண்ணதாசன், இளங்கவி நிலா ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்.
என்று நாங்கள் இந்த வாக்கியத்தை சொல்ல முடியாது. ஏனென்றால் தற்காலத்திலே ஆகியோர் என்றது முழுமையாக குறிப்பிட்டு நிறுத்துகின்றது. இந்த இடத்திலே தற்கால எழுத்தாளர்களிலே முருகன் பெருமான், வண்ணதாசன், கவிநிலா முதலியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். இங்கே முதலியோர் என்று பயன்படுத்த வேண்டும். அவ்வாறே அகர்திணைக்கு நீதி கருத்துக்களை கூறும் நூல்களாக திருக்குறள், நாலடியார் முதலியன திகழ்கின்றன. இங்கே முதலியன என்றது இன்னும் ஏனைய நூல்கள் இருப்பதை குறிப்பிடுகின்றது. ஆகவே இந்த இலக்கணத்தில் நீங்கள் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டியது ஆகியோர் ஆகியன என்பது முழுமையை குறிப்பிட்டுவிட்டு பயன்படுத்த வேண்டும். அவ்வாறே என்பன என்ற சொல்லும். உதாரணத்துக்கு நான்கு புருடார்த்தங்களாவன அறம், பொருள், இன்பம், வீடு என்பனவாகும். முதலியோர் முதலிய என்ற சொல், அதாவது எச்சத்தின் அடிப்படையிலே மிகுதியாக இருக்கின்ற பொருட்களையும் நாம் குறிப்பிடாமல் அதை சுருக்க அடிப்படையிலே குறிப்பிடுகின்றோம் என்று தெரிந்திருக்க வேண்டும். நாம் சில வேளைகளிலே இவற்றை எல்லாம் விட்டுவிட்டு போன்ற, முன்னர் நான் குறிப்பிட்டது போல போன்ற போல சொற்களை கையாளுவோம். அவ்வாறு கையாளுகின்றது என்பது இந்த போல போன்ற, அதாவது போல, புறைய, ஒப்ப, மான, நிகர, அன்ன, இன்ன, சாய, கடுப்ப என்றெல்லாம் உவமை உருவுகளாக இருக்கின்றன. ஆகவே இவற்றை நாம் உவமை உருவுகளை தவிர்த்து ஆகியோர், ஆகியன, என்போர், என்பன என்ற சொற்களையும் முதலியோர், முதலிய சொற்களையும் நாங்கள் பொருத்தப்பாடுடைய இடங்களில் பயன்படுத்தி தமிழினுடைய செம்மையை பாதுகாப்போம். நன்றி. மீண்டும் ஒரு சந்திப்பில் சந்திக்கின்றேன். புயல் நேசன்.